Good morning. இன்று ஒரு அழகான, மிகவும் அழகான ஒரு ஆபரணங்கள் விற்கின்ற ஒரு கடையில் நிற்கின்றேன். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக இருக்கிறது. Win Selection பார்க்கிறீர்கள். உண்மையிலே என்னென்ன அழகான பொருட்கள் வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ, மிகவும் அழகான பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், ஆபரணங்கள் எல்லாம் இருக்கிறது. ஹாஸ்பிட்டல் ரோட் F number 46 462B. இது தொலைபேசி இலக்கமும் இருக்கிறது, 076 986 52 38. விருப்பமானவர்கள் வந்து பார்க்கலாம். எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நான் வரிசைக்கு உங்களுக்கு காட்டி கொண்டு வரேன். என்னென்ன வேணுமோ அத்தனையும் வாங்கலாம். இந்த ஒரே ஒரு பூனைக்குட்டியை தவிர மிச்சமெல்லாம் வாங்கலாம். பாருங்கள், உண்மையில் இது அழகு சாதன பொருட்கள் இருக்கிறது. இந்த பக்கம் இங்காலே ஆபரணங்கள், நெக்லஸ் வகைகள், அழகான சிலைகள். எனக்கு சிலைகள் என்றாலே ரொம்ப பிடிக்கும். மிகவும் அழகான சிலைகள். உண்மையிலே அழகான வீட்டுக்கு, அழகான ஒரு பங்களாக்கோ மாளிகை வீட்டுக்கோ அல்லது சிறிய வீடாக இருந்தாலும் அழகுக்கு அழகு சேர்ப்பது இந்த சிலைகள். லட்சுமிகரமானது. வாஸ்து முறைப்படி இப்படியான லட்சுமிகரமான சிலைகள் வீட்டில் இருப்பது உண்மையிலே நல்லது. மிக அற்புதமான சிலைகள், அழகான நெக்லஸ் வகைகள் மேலே இருக்கிறது. நமக்கு வயது கடந்து விட்டது. இளம் பிள்ளைகள் தாராளமாக அணியலாம். சின்ன சின்ன சிலைகளும் இருக்கிறது. அழகான பேர்ஸ்கள், கல் வைத்த மிகவும் நாகரிகமான நல்ல அழகான பேர்ஸ்கள் இருக்கிறது. இந்த செயின் வகைகள், நெக்லஸ் வகைகள் இருக்கிறது. ஒரு அழகான ஒரு கிருஷ்ணர் சிலை ஒன்று இருக்கிறது. இங்கே இன்னும் ஒரு சிலை, அழகான சிலை, ஒரு கடவுள் சிலை தான். என்ன சுவாமி, கிருஷ்ணர்மோ தெரியல, என்ன சுவாமி என்று தெரியல. இந்த சுவாமி ராமரா?
ராமர்.
இங்கே எல்லோரும் விரும்புகிற ராமபிரானுடைய சிலை இருக்கிறது. உண்மையிலே இதை பார்த்தவர் ராமரில் விருப்பம் உள்ளவர் வாங்கி கொண்டு போகலாம். அழகான நெக்லஸ் இருக்கிறது. இங்கே இது ஒரு ஒரு வேடிக்கையான ஒரு பிள்ளையாரும் ரெண்டு வாத்தியக்காரர்களும் இருக்கிறார்கள். இது வேறு இது தோடுகள் ஐட்டங்கள் இருக்கிறது. நிறைய தோடுகள் ஐட்டங்கள் இருக்கிறது. இங்கே அழகான கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிக்கின்ற அற்புதமான காட்சி. இது மரத்தில் செய்யப்பட்ட சிற்பங்கள், யானை சிற்பங்கள் ஒவ்வொன்றுமே மிக அழகானது, பெறுமதியான பொருட்கள் தான் எல்லாமே. பிள்ளையார் இருக்கிறது, சாய்பாபா இருக்கிறது, கிருஷ்ணர், பலவிதமான சிலைகள், பலவிதமான வண்ணங்களில் பலவிதமான மூலப்பொருட்கள், மரத்தால் செய்தது, வெண்களியால் செய்யப்பட்டது என்று இருக்கிறது. இங்கேயும் அழகான சிலைகள், லட்சுமி, பஞ்சமுக லட்சுமி. உண்மையிலேயே ஒரு வீட்டுக்கு வச்சால், ஒரு ஹோலுக்குள்ளே வச்சாருன்னா, சாமி அறைக வச்சாருன்னா ஒரு மிகவும் ஒரு லட்சுமிகரமாக இருக்கும் வீட்டுக்கு.
பார்க்கும்போது உண்மையிலே அழகாக எல்லாம் இருக்கிறது. எதை வாங்க வேணுமென்று எல்லாமே. ஆஞ்சநேயரை பாருங்கள். ஆஞ்சநேயர் நமக்கு பிடித்த ஒரு தெய்வம். ஜெய் ஸ்ரீராம். ஆஞ்சநேய கடவுள் இருக்கிறார். கிருஷ்ணர் ராதை இருக்கிறார்கள். புத்தர் சிலை, அழகான புத்தர் சிலை இருக்கிறது. சாய்பாபா மஞ்சள் உடையுடன் மிக அழகு. இங்கால இன்னும் பல பொருட்கள் நிறைய இருக்கிறது. கிளாஸ் ஐட்டங்கள், அழகான கிளாஸ் ஐட்டங்கள், இந்த மரத்தில் செய்த மான் கொம்புகள், டிசைனுகள், அழகான ஹேண்ட்பேக்குகள் இருக்கிறது. இங்கால மற்ற பக்கமும் அதே மாதிரி தான், முதலில் இருந்த மாதிரியே விதம் விதமான சிலைகள். உண்மையிலே நிறைய நான் நினைக்கிறேன், கூட வாங்கினா அவர்கள் டிஸ்கவுண்ட் எதுவும் போட்டு தரக்கூடும். நல்ல அற்புதமான சிலைகள். அழகான திருமண மண்டபங்களுக்கே உண்மையிலேயே அழகாக இருக்கும். இது பிள்ளைகளுடைய வூல் பேண்டுகள். இன்னும் நிறைய பொருட்கள் வாயில் சொல்ல முடியாத அளவுக்கு என்னென்ன தேவையோ, என்ன வேணுமென்றாலும் அது வாங்கலாம். அழகு அழகு சம்பந்தப்பட்ட பொருட்கள், சென் வகைகள், அழகான சென் வகைகள், சின்ன பிள்ளைகளுக்கான கேண்டோஸோ என்னென்ன வேணுமோ எல்லாம் நல்ல நல்ல ஐட்டங்கள் இருக்கிறது. இங்கே பாருங்கள், நல்ல அழகான பிள்ளையார் இருக்கிறது. உண்மையில் வாழ்க்கையில் வேறு என்ன பணம் இருந்தாலும் இப்படியான சில பொருட்களும் வீட்டில் இருந்தால் அதே நாம் எழும்பி நித்திரையால் எழுந்தவுடன் பார்க்கும் பொழுது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கு ஒரு நல்ல காட்சி எனக்கு கிடைத்தது. மிகவும் சந்தோஷம். உண்மையில் வாங்க நினைச்சால் எதை வாங்குவதுன்னு தெரியாது, அப்படி நன்றாக இருக்கிறது. எல்லா சிலைகளும் அற்புதமாக இருக்கிறது. இந்த பெரிய பிள்ளையாரெல்லாம் கல்யாண மண்டபத்துக்கு வைக்க மிக அருமையாக இருக்கும். சரி, நன்றாக இருக்கிறது. மல்லிகை சரம் இருக்கிறது, தலைக்கு வைக்கிற சரம்.